வண்ண வண்ண மலர்கள் நிறைஞ்ச அந்த நந்தவனத்துல திடீர்னு ஒரு மௌனமான கவலை பரவுது. ரோஜா, மல்லிகை, தாமரை என அத்தனை மலர்களும் சேர்ந்து கடவுள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. கடவுளே, நாங்க இவ்வளோ அழகாக பிறக்கிறது ஒரு உடலின் மீது மாலையாக விழுந்து வாடத்தானா? கொண்டாட்டங்கள்ல இருக்க வேண்டிய எங்களுடைய நறுமணம் ஏன் விடைபெறுதல்ல கண்ணீரோட கலக்குதுன்னு. மலர்களோட கண்ணீரை தொடச்ச கடவுள் கனிவோட புன்னகைச்சு அந்த ரகசியத்தை சொல்றாரு. மனிதன் பிறக்கும்போது கூச்சலிடுகிறான், வாழும்போது ஓடுகிறான். ஆனா அவன் இறுதியில தேடுறது அமைதியை மட்டும்தான். அந்த புனிதமான அமைதியில அவனுக்கு துணையாக இருக்கக்கூடிய தகுதி உங்களை தவிர வேறு யாருக்கு உண்டு? உலகமே கைவிடும் அந்த இறுதி பயணத்துல ஒரு ஆன்மாவை தன் நறுமணம் சுமந்து கௌரவிப்பதுதான் உங்களுடைய தவமா இருக்கு. நீங்கள் அங்கே விழுவது சோகத்திற்காக அல்ல, ஒரு மனிதன் வாழ்ந்த வாழ்விற்கு நீங்கள் செய்யும் இறுதி மரியாதை. நினைவில் கொள்ளுங்கள் மலர்களே, பயனுள்ள வாழ்வே சிறப்பு, புனிதமான சேவையே உயர்வு, அதுவே ஆகச்சிறந்த வாழ்க்கைன்னு சொன்னார் கடவுள். இதை கேட்டு மலர்கள் எல்லாம் தெளிவாயிட்டாங்க. தங்களோட பிறப்பினுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியில தலை வணங்கினாங்க. இடத்த பார்க்காம நம்ம பிறருக்கு செய்யற நன்மையை மட்டும் பார்க்கறது தான் ஆகச்சிறந்த சேவையா இருக்க முடியும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. வேற ஒரு கதையோட சந்திக்கிறேன்.